Vanchiyin Selvan அத்தியாயம் முப்பத்து நான்கு. கண்டனர் கொள்ளையர் தீவை. முசிறி துறைமுகத்தில் தயாரான போர்க்கலன்களை முன்பு நாம் அவை தயாராகும் போது பார்த்திருக்கிறோம் அல்லவா? அதே போர்க்கலங்கள் தாம். அவற்றை வானவரம்பரும் செங்குட்டுவரும் கடலில் செலுத்தி மேலே கடல் காவல் பணிக்காக வெள்ளோட்டமிட்டு பார்த்து கொண்டிருந்தனர். நடுக்கடலில் இருக்கும் கொள்ளையர்களின் தீவை கண்டறிந்து அதை பற்றிய விவரங்களை சேகரித்து வருவது அவர்களின் நோக்கமாக இருந்தது. இளவரசரும் மாக்கோதையும் முன்னால் சென்ற கலத்தில் சென்று கொண்டிருக்க, இன்னும் இரண்டு மரக்கலங்கள் கப்பற்படை தலைவர் வானவரம்பரின் தலைமையில் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தன. ஒவ்வொன்றும் போர் வீரர்கள் நின்று அம்பு எய்துவதற்கும் ஆயுதங்கள் வைத்து கொள்ளவும் களத்தை செலுத்துபவர்கள் பாதுகாப்பாக இருந்து களத்தை செலுத்துவதற்கும் தக்கபடி திட்டமிட்டு அமைக்கப்பட்டிருந்தது. மேல்தளத்தில் நெடுந்தூரம் வரை கடற்பரப்பை கண்காணிப்பதற்கு தக்கவாறு கண்ணாடி பொருத்தப்பட்ட கண்காணிப்பு அறையும் தனியாக இருந்தது. அதிக கனம் இல்லாமலும் எந்த பக்கத்திலும் எளிதில் திருப்புவதற்கும் தக்கபடி களம் அதிக அகலம் இல்லாமல் நீளம் அதிகமுள்ளதாகவும் தயாரிக்கப்பட்டிருந்தது. இத்தகைய புத்தம் புது கலன்களை அவர்கள் நடுக்கடலை நோக்கி செலுத்தி கொண்டிருந்தனர். சேர நாட்டு கடற்கரையின் வட எல்லையிலிருந்து துளு நாடு தொடங்கியிருந்தது. சேர நாட்டிற்கும் துளு நாட்டிற்கும் இடையில் மேற்கே தொலை தூரத்தில் நடுக்கடலில்தான் கொள்ளையர்களின் இருப்பிடமான கடல் துருத்தி தீவுகள் இருந்தன. அந்த இடத்தில் நிலப்பகுதி கடல் மட்டத்திலிருந்து மேலே துருத்தி கொண்டு தீவுகளாக அமைந்திருந்ததால் அவை கடல் துருத்தி தீவுகள் என்று அழைக்கப்பட்டன. நடுக்கடலில் இருந்ததால் தீவுகளை சுற்றி அலைகளின் ஆர்ப்பரிப்பு இல்லாமல் அமைதியாக இருந்தது. மேலும் தீவுகளுக்கு இடையே இருந்த குறுகிய கடற்பகுதிகளில் கலன்களை நிறுத்தி வைத்தால் புயல் அடித்தாலும் அவைகளுக்கு சேதம் ஒன்றும் ஏற்படாமல் பாதுகாப்பாக இருக்கும். இத்தீவுகளின் இந்த விதமான இயற்கை அமைப்பே அந்த கொள்ளையர்களுக்கு பெருந்துணையாக இருந்தது. அப்போது நடுப்பகல் வேளையானதால் காற்று மோதி சிதறடித்த அலைகள் மின்னற் சரிவுகளாக நீர்ப்பரப்பில் வீழ்ந்து கொண்டிருந்தன. தெளிவான நீல வானத்தில் வெண் பஞ்சு பொதிகள் போன்ற மேகங்கள் மிதந்து கொண்டிருந்தன. கலத்தின் மேல் தளத்தில் செங்குட்டுவரும் மாக்கோதையும் உரையாடி கொண்டிருந்தனர். கடற்காற்றின் குளுமையால் உடலும் உள்ளமும் சிலிர்த்த நிலையில் மாக்கோதை இளவரசரை நோக்கி, இளவரசே, நான் ஏற்றுக்கொண்ட பணி நிமித்தம் காட்டிலும் மேட்டிலும் அலைந்து திரிந்து எத்தனையோ இடங்களுக்கு சென்றிருக்கிறேன். சேர நாட்டில் என்னுடைய பாதங்கள் படாத இடமில்லை. சோழ பாண்டிய நாட்டில் உள்ள பற்பல இடங்களுக்கும் சென்று வந்திருக்கிறேன். காற்று நுழையாத இடங்களிலும் சென்று பகைவரின் மறைவான சூழ்ச்சிகளை அறிந்து கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் கடலில் கலத்தில் ஏறி பயணம் செய்வது இதுவே முதன் முறை. இப்படியே பயணம் செய்து கொண்டே இருக்கலாம் போல் உள்ளது என்றான். இளவரசர் கலகலவென்று சிரித்துவிட்டு, கோதையாரே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கடலின் இனிய முகம். இதன் கோர முகத்தையும் கொடுமைகளையும் நீங்கள் அறிந்திருக்கவில்லை. அதனால்தான் இவ்வாறு பேசுகிறீர்கள் என்றார்.
ஆனால் கடல் கடந்து பயணம் செய்து வரும் வணிகர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். கொடுமணத்தில் அடிக்கடி நான் சந்திக்கும் வணிகர்களும் நீலக்கல் சுரங்கத்திற்கு என்னோடு வந்த மெலிட்டஸ், சின்னா ஆகியோரும் கடற்பயணத்தில் நேரிடுகின்ற பலவிதமான ஆபத்துக்களை பற்றி எடுத்து சொல்ல கேட்டிருக்கிறேன். அப்போது சூறாவளியில் சிக்கி தூக்கி எறியப்படும் கலத்தில் இருந்து நான் கடலில் அலைகளுடன் போராடி கரை ஏறுவது போலவும், கொள்ளையர்கள் வழிமறித்து தாக்கும் போது அவர்களுடன் தனி ஒருவனாக எதிர்த்து தாக்கி விரட்டி அடிப்பது போலவும் கற்பனை செய்து எனது வீரத்தை கண்டு மகிழ்வேன் என்றான் மாக்கோதை. கவலைப்படாதீர்கள். கற்பனையில் இல்லாமல் கண் முன்னாலேயே அத்தகைய வீர சாகசங்களை நிகழ்த்தி காட்டுவதற்கு நாம் ஈடுபட போகிற இந்த கடற்போர் உங்களுக்கு எத்தனையோ வாய்ப்புகளை தரப்போகிறது. அப்படியா இளவரசே? எப்போது அந்த போர் வரப்போகிறது? நாம் இப்போது போர்க்கலன்களுடன் அவர்களுடைய தீவை நோக்கி செல்வதே அந்த போரின் தொடக்கம்தான். இன்னும் சில நாட்களில் நூறு கலன்களில் சென்று வில்லும் வேலும் தாங்கி அவர்களை எதிர்த்து தாக்கி அழிக்கப் போகிறோம். இப்போது நீல வண்ணத்தில் மகிழ்ச்சியாக ஆர்ப்பரிக்கும் கடலில் இருதரப்பு போர் வீரர்களின் குருதியும் கலந்து செந்நிறமாக போகிறது. இப்படி கூறிக்கொண்டிருந்த இளவரசரின் முகம் இப்போது சிவந்தது. கண்களில் தெரிந்த சீற்றம் மாக்கோதையையும் துணுக்குற செய்தது. ஏதோ சாதாரணமாக பேசப்போக இளவரசரின் வார்த்தைகள் சூழ்நிலையின் தீவிர தன்மையை உணர்த்தியது. பின்னால் திரும்பி பார்த்தான். வானவரம்பர் தமது கலத்தின் மேல் தளத்தில் நின்றவாறு ஏதோ கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார். கதிரவன் கிழக்கே தோன்றும் வேளையில் கடலில் புறப்பட்டவர்கள் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தனர். மாலையில் மேல் திசையில் பொன்னுருக்கு வெள்ளத்தில் மிதக்கும் பெரிய செம்பு பழம் போல காட்சியளித்த சூரியன் கருநீல வண்ணக்கடலில் முழுகும் வேளையானது கலத்தில் சென்றவர்களின் கூர்மையான விழிகளுக்கு தொலைவில் கருநீல நிறத்தில் திட்டு திட்டாக தென்பட்டது. உயரமான தென்னை மரங்களின் உச்சிகளும் தென்பட்டன. தமது கலத்தை வேகமாக செலுத்தி கொண்டு வந்த வானவரம்பர் இளவரசரின் கலத்திற்கு வந்து மளமளவென்று மேல் தளத்துக்கு ஏறி வந்தார். இளவரசரிடம் பரபரப்புடன், இளவரசே, நாம் கொள்ளையர்களின் தீவை நெருங்கிவிட்டோம். இரண்டு கலன்கள் மட்டும் தீவுக்கு அருகில் சென்றால் போதும். தீவில் இறங்கி சுற்றி பார்த்து அங்குள்ள நிலவரத்தை அறிந்து வருபவர்களுக்கு பாதுகாப்பாக மற்ற கலன்கள் சற்று தூரத்திற்கு ஒரு கலமாக கடலில் சுற்றி கொண்டிருக்கட்டும். நானும் சில வீரர்களும் முன்னால் செல்கிறோம். நீங்கள் மற்ற கலன்களுடன் பின்தொடர்ந்து வாருங்கள். நான் தீவுக்கு செல்கிறேன் என்று கூறிவிட்டு மேல் தளத்திலிருந்து கீழே இறங்க முற்பட்டார். அவரை தடுத்து நிறுத்தினார் செங்குட்டுவர். வானவரம்பரே, நில்லுங்கள். நீங்கள் இங்கேயே உங்கள் கலன்களுடன் இருங்கள். நான் சென்று பார்த்து வருகிறேன். என்னுடைய சில வீரர்கள் மட்டும் வரட்டும் என்று கூறிவிட்டு புறப்பட்டார். உடனே மாக்கோதை, இளவரசே, சற்று பொறுங்கள். இதோ நானும் வருகிறேன். உங்களுக்கு பாதுகாப்பாக நான் பின்தொடர்கிறேன். என்னுடன் சில வீரர்கள் வரட்டும் என்றான். செங்குட்டுவரும் மாக்கோதையும் அவர்களுடைய கலம் தீவுக்கு மிக அருகில் நெருங்கிய போது கடலில் குதித்தனர். அவர்களை தொடர்ந்து ஐந்தாறு வீரர்களும் கடலில் குதித்தனர். வருபவர்களை விழுங்க காத்திருக்கும் கரிய பூதம் போல அந்த இருட்டில் காட்சி அளித்தது கொள்ளையர்களின் தீவு.
அந்த முன் இருட்டு வேளையில் சேர கடற்படை களத்திலிருந்து சரைல் சரைல் என்று ஒருவர் பின் ஒருவராக இளவரசர் செங்குட்டுவரும் மாக்கோதையும் கடலில் குதித்தனர். அவர்களைத் தொடர்ந்து ஐந்தாறு வீரர்களும் குதித்து முன்னால் நீந்தி சென்று கொண்டிருந்த இளவரசரையும் மாக்கோதையும் பின்தொடர்ந்தனர். அரை நாழிகை நேரத்துக்கு மேல் நீந்திய பிறகு கடல் துருத்தி தீவில் கரையேற முடிந்தது. தீவின் கடற்கரை நெடுகிலும் அடர்ந்து கிடந்த தாழம்புதர்களையும் நெருக்கமாக வளர்ந்திருந்த தென்னை மரத்தோப்புகளையும் கடந்து மணல் வெளியாக பரந்து கிடந்த தீவின் உட்பகுதி நோக்கி சென்றனர். மணல் வெளியை அடுத்து சிறிதும் பெரிதுமான பாறைகள் கிடந்த பாறை நிலைப்பகுதியை அடுத்தபடியாக கடக்க வேண்டியிருந்தது. பாறை நிலம் மெல்ல உயர்ந்து மேடாகி ஒரு அரண் போல குறுக்கே கிடந்தது. மேட்டின் உச்சியை அடைந்ததும் அப்பாலே கீழே நோக்கிய போது சமவெளியில் ஆங்காங்கு வெளிச்ச புள்ளிகள் தென்பட்டன. அதுவே கொள்ளையர்களின் குடியிருப்பாக இருக்க வேண்டும் என்று யூகிக்க முடிந்தது. இவர்கள் நின்றிருந்த மேட்டு பகுதிக்கு நேர் எதிரே உயரத்தில் ஆங்காங்கே வெளிச்ச புள்ளிகள் தெரிந்ததால் அங்கே குன்றுகள் தொடராக அமைந்துள்ளன என்பதையும் அறிய முடிந்தது. நடுக்கடலில் பாறைகளும் குன்றுகளும் பாதுகாப்பு அரண்களாக விளங்க பாதுகாப்பு மிக்கதாக அந்த தீவு அமைந்திருக்க கண்டனர். இளவரசரும் மாகோதையும் கொள்ளை தொழிலை செய்யவும் பாதுகாப்புடன் மறைந்து வாழவும் தக்கதாக அந்த இடமே அவர்களுக்கு பெருந்துணையாக இருந்தது என்பதை புரிந்து கொண்டனர். பாறைகளின் சரிவில் எச்சரிக்கையாக கால் வைத்து மாக்கோதை இறங்கி செல்ல இளவரசர் பின்தொடர்ந்தார். வீரர்கள் அவர்களுக்கு முன்னும் பின்னுமாக சூழ்ந்து இறங்கினர். எல்லோருமாக அடிவாரத்தை அடைந்தார்கள். ஆனால் சற்று தூரத்தில் தெரிந்த கொள்ளையர்களின் குடியிருப்பை நோக்கி தொடர்ந்து செல்வது இயலாதவாறு உயரமான கள்ளி புதர்களும் முட்செடிகளும் நெருங்கி இருந்த வேலி குறுக்கிட்டது. கால் வைத்து நடக்கவே முடியாதபடி முட்களும் சரளை கற்களும் பரவி கிடந்தன. இருட்டில் புதர்களில் பதுங்கி கிடந்த விலங்குகள் அச்சுறுத்தும் வகையில் உருமும் குரல்களும் கேட்டன. மாக்கோதை இளவரசரை நோக்கி, இளவரசே, கொள்ளையர்களின் தீவை கண்டுபிடித்தாகிவிட்டது. அவர்கள் மறைந்து வாழ்கின்ற இடத்தையும் தெரிந்து கொண்டோம். நம்முடன் ஐந்தாறு வீரர்கள் மட்டுமே வந்துள்ள நிலையில் இனி கரடுமுரடான பாறைகளும் கள்ளி புதர்களும் நிறைந்த வழியில் இந்த இருட்டில் கடந்து செல்வதும் உயிர்கொலைக்கு அஞ்சாத கொடியவர்களின் குடியிருப்புக்கு தக்க பாதுகாப்பின்றி செல்வதும் விவேகமானதல்ல. நீங்கள் இந்த வீரர்களுடன் திரும்பிச் செல்லுங்கள். என்னை பற்றி கவலை வேண்டாம். நான் இங்கே இந்த இரவு முழுவதும் சுற்றி இந்த இடத்தையும் கொள்ளையர்களையும் பற்றி அறிந்து வருகிறேன். வானவரம்பர் கவலையோடு களத்தில் காத்து கொண்டிருப்பார் என்றான். தேவையில்லை கோதையாரே, ஆபத்துக்களை எதிர்கொள்ள அஞ்சுபவன் நான் என்றா நினைத்தீர்கள்? நீங்கள் சென்று வானவரம்பரிடம் இதுவரை அறிந்தவற்றை தெரிவியுங்கள். நான் காலையில் வருகிறேன். இவர்கள் இங்கே எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? இவர்களுடைய படை வலிமை, துணை நிற்பவர் யார்? நன்னன் இவர்களுக்கு எந்த விதத்தில் உதவி புரிகிறான்? இன்னமும் முன்பு போல யவன சோனக வணிகர்களுக்குள் நிலவும் வாணிப போட்டியில் இவர்களில் எவராவது கடலில் வரும் கலன்களை காட்டிக் கொடுக்கிறார்களா? இந்த கேள்விகளுக்கு எல்லாம் விடை தெரிந்தால் ஒழிய இவர்களை முழுமையாக அழிக்க முடியாது. அதனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் நான் திரும்புவது என்ற பேச்சிற்கே இடமில்லை. நீங்கள் வீரர்களுடன் நமது கலத்துக்கு திரும்புங்கள் என்றார் இளவரசர். இளவரசே, உண்மையில் இந்த வினாக்களுக்கெல்லாம் விடை கண்டு வரவே நான் இங்கே தங்கி வருவதாக கூறினேன். இது என்னுடைய பணி. ஆபத்துக்களை எதிர்கொண்டு வெல்வதில் தங்களுக்கு இணையானவர் எவரும் இல்லை என்பதை அறியாதவர் யார்? ஆனால் சேர பேரரசின் இளவரசர் உடனிருக்கும் போது வலிய சென்று ஆபத்தில் சிக்கிக்கொள்வதை தவிர்க்க வேண்டியது என்னுடைய கடமையாகும். இது போன்ற பணிகளில் ஈடுபடுவது என்னுடைய தொழில். இந்த கொள்ளையர்களின் தீவில் தங்களை விட்டுவிட்டு நான் திரும்பிச் செல்வதா? அது நடவாது என்றான். இவர்கள் இவ்வாறு உரையாடி கொண்டிருக்கும் போது கடலில் சற்று தொலைவில் ஒரு பெரிய வெளிச்சம் தோன்றி இப்படியும் அப்படியுமாக அசைவதை இருவரும் கண்டனர். இளவரசே, அதோ கடலில் திடீரென்று ஒரு வெளிச்சம் தோன்றியிருப்பதை காணுங்கள். இந்த தீவில் இருப்பவர்களுக்குத்தான் ஏதோ செய்தி சொல்கிறார்கள் போல இருக்கிறது. ஆம், அது மெல்ல மெல்ல இந்த தீவை நோக்கி வருவதைப் போல தோன்றுகிறதல்லவா? ஆமாம் இளவரசே, வந்து இப்போது தீவின் கரையோரம் ஓரிடத்தில் இருக்கிறது. யாருக்காகவோ காத்திருக்கிறார்கள். மாக்கோதை தன் உள்ளத்தில் எழுந்த எண்ணத்தை தெரிவித்தான். அப்படித்தான் இருக்க வேண்டும். அவர்கள் யார், என்ன செய்ய போகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கலம் தொலைவில் இருக்கிறது. நாம் சென்று அதில் ஏறிக்கொண்டு அந்த கலத்தை பின்தொடர்வோம் என்றார் இளவரசர். அப்படித்தான் செய்ய வேண்டும். ஆனால் நாம் இங்கிருந்து தீவின் கடற்கரையை அடைந்து பிறகு கடலில் நீந்தி சென்று நமது கலத்தை அடைய வேண்டும். அதற்குள் அவர்கள் கலத்தை செலுத்தி கொண்டு சென்றுவிட்டால்? ஆனால் நம்மை போலவே கடலில் சுற்றி கொண்டிருக்கும் நமது கலன்களில் உள்ளவர்களின் பார்வைக்கும் இது தென்பட்டிருக்குமே. அதனால் நிச்சயம் அவர்கள் அதை தப்பவிட மாட்டார்கள். நாமும் இனி இங்கிருப்பதை காட்டிலும் நமது கலன்களுக்கு திரும்புவதே நல்லது என்று கூறினான் மாக்கோதை. இளவரசரும் அவன் கூறியது சரியானதே என்று ஏற்றுக்கொண்டார். அவரும் மாக்கோதையும் உடன் வந்த வீரர்களும் கடற்கரை நோக்கி திரும்ப எத்தனித்தனர். இவர்கள் எல்லோருமாக கடற்கரையை அடைந்து அங்கிருந்து அவர்களுடைய கலத்தில் ஏறி வருவதற்குள் நாம் அந்த தீவை நோக்கி வந்த கலம் யாருடையது, எங்கிருந்து வந்தது, அந்த நேரத்தில் எதற்காக அங்கே வந்தது என்பதை பற்றி அறிந்து கொள்ள முயல்வோம். உண்மையில் அது ஒரு வேவு பார்க்கும் கலம். நடுக்கடலில் இது போன்று இரண்டு மூன்று கொள்ளையர்களின் கலன்கள் சுற்றி கொண்டிருக்கும். அந்த வழியாக ஏதாவது கலன்கள் வருகின்றனவா என்று பார்த்து அந்த தகவல்களை கொள்ளையருக்கு தெரிவிப்பதுதான் அவற்றின் வேலை. ஏதாவது ஒரு கலம் தொலைவில் வர கண்டதுமே பெரும்பாலும் இரவு நேரங்களில் தான் கொள்ளையில் ஈடுபடுவார்கள் என்பதால் இந்த தகவலை ஒரு தீப்பந்தத்தை ஏற்றி அசைத்து காட்டுவதன் மூலம் தெரிவிப்பார்கள். அதை கண்டதும் அங்கே சுற்றி கொண்டிருக்கும் அவர்களுடைய கலமோ படகோ எதுவாக இருந்தாலும் தானும் ஒரு தீப்பந்தத்தை ஏற்றி அசைத்து காட்ட இவ்வாறே நடுக்கடலில் கலம் வருவது பற்றிய தகவல் சிறிது நேரத்திலேயே தீவில் இருக்கும் கொள்ளையர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுவிடும். தகவல் அறிந்து கொண்ட அவர்கள் உடனடியாக பல்வேறு வகையான ஆயுதங்களுடன் கூட்டமாக புறப்பட்டு படகுகளிலும் கலங்களிலும் ஏறி விரைந்து சென்று நடுக்கடலில் வந்து கொண்டிருக்கும் கலத்தை வழிமறித்து தாக்கி அதில் வரும் பண்டங்களை கொள்ளையடித்து கொண்டு போய்விடுவார்கள். இதுவே அவர்களுடைய வழக்கமாக இருந்து வந்தது. சில நேரங்களில் வேவு பார்க்கும் கலன்களில் ஒன்றே தீவுக்கு வந்து கொள்ளையர்களை அழைத்து செல்வதும் உண்டு. இளவரசரும் மாக்கோதையும் சற்று முன்பு கண்டது அத்தகைய கலம்தான். அந்த கலம் அடுத்தபடியாக என்ன செய்ய போகிறது என்பதை அறிய துடிக்கும் நெஞ்சுடன் காத்திருந்தனர் இளவரசரும் மாக்கோதையும். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.